அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கலையரசன். இந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் எல்லாம் இறைவனே என்ற கட்சி பேரில் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறேன். நோக்கம் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், வளமாகவும் இருக்கணும். அதனால தான் இங்கே எழுதி வச்சுருக்கேன், மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு. அதேமாரி மதத்தால் ஓகே ஜாதியால் சண்டை போட்டுக்கலாம் கூடாது. அதனால தான் எல்லா மதமும் ஒன்று தான் சொல்லுது, மதம் மதிப்போம் மனிதம் காப்போம். கீழே என்ன எழுதி வச்சுருக்கிறேன், வாழ்க வளமுடன் வாழ்க நலமுடன் எழுதி வச்சுருக்கேன். இது என்னப்பா சிம்பிள் அப்படின்னா, ஆன்மீகம் இல்லாமல் இங்கே ஒன்றுமே இல்லை. ஆன்மீக அரசியல் அப்படின்றது தான் நம்ம சொல்கிறது. என்னப்பா அப்படின்னா, ஆன்மீகம் இருந்துச்சுன்னா ஒருத்தவங்க நல்லா வாழலாம். ஆன்மீகம் தான் ஒருத்தவங்க நல்லா வாழ வைக்கும். இங்கே ஆன்மீகம் தான் இங்கே எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கு, கடவுள் தான் எல்லாத்தையும் இங்கே செஞ்சுட்டு இருக்காருன்றது தான் என்னுடைய நான் அனுபவத்தில் உணர்ந்தது. அதனால தான் இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி உட்காந்து இது மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஆன்மீகம் சொல்லிட்டேன். ஞானதான மையம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அதில் யூடியூப் சேனல்லே பேசி வச்சிருக்கேன் எல்லாத்தையும். இப்போ வந்து தேவையின் அடிப்படையில், ஏன்னா பொதுமக்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அரசியல் ஒரு கருவி, நல்ல கருவியாகவே இருக்குது. அதனால் இந்த அரசியலும் செஞ்சிட்ருக்க இப்போ ஆரம்பிச்சிருக்கிறேன். செய்யறதுக்கு எதுக்காக, மக்களுக்காக பணி செய்யறதுக்காக ஆரம்பிச்சிருக்கிறேன். நோக்கம் ஒன்றே ஒன்று தான், மக்கள் எல்லாரும் நல்லாவே இருக்கணும். நல்லா இருக்கிறதுனா நலமாகவும் வளமாகவும் இருக்கணும். சார் ஏன் சார் நீங்கள் அறுபது வயசுல தான் சார் ஆன்மீகம் தேடுவீங்க, ஏன் சார் இப்போ போய் தேடுறீங்க, இருபது வயசில் தேடக்கூடாதான்னு? நிச்சயமாக ஆன்மீகம் எப்போ இருந்தால் சின்ன வயசுலேருந்தே வேணும். அப்போ தான் ஒருவர் மனிதன் நல்ல மனிதனாகவே வாழ முடியும், வளர முடியும், பணம் பணம் வரும், அதேமாரி குணமும் வரும், அதேமாரி வாழ்க்கை நல்லா இருக்கும், எல்லாரையும் மதிக்க கற்றுப்பான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயம் நடக்கும். இது இன்னும் நிறைய விளக்கமாக ப்ரீஃபாக அதுக்கப்புறம் யூடியூப் சேனல்லே போடுவேன், ஞானதான மையத்தில் பார்த்துக்கலாம். இதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன். கட்சி ஆரம்பிக்கிறது நோக்கம் என்ன அப்படின்னா, மற்றவங்களை குறை சொல்கிறதுக்கு இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க செஞ்சாங்க, நான் நானும் செய்ய வந்திருக்கிறேன். இப்போ நூறு பேர் செய்கிறாங்க, நூற்றி ஒராவது பேர் நான் செய்ய போகிறேன் அப்படின்றேன். எதுக்காகப்பா அப்படின்னு நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, எல்லாரும் செய்யறது உலகம் பெருசு தானே, அவங்க ஒரு ஒரு மூலையில் நல்லா செஞ்சால் என்ன பிரச்சனை, எல்லா கட்சியும் நல்லா செஞ்சுருக்குது, நானும் நல்லா செய்ய வந்திருக்கேன். மக்கள் தேர்ந்தெடுக்கட்டும்னா மக்களே தானாகவே யோசிப்பாங்க யார் நல்லா செய்கிறாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு. ஒரு எலெக்ஷனில் கண்டிப்பாக நிற்பேன், தனித்து தான் போட்டிடுவேன். இதே பேரில் டெல்லியில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அடுத்து தனித்து போட்டிடுவேன். வர சட்டசபை தேர்தலில் நிச்சயமாக நிற்பேன். வேறு ஏதாவது கொஸ்டின் தான் கேட்கலாம்.
உங்களுடைய கட்சி வந்து எல்லா மதத்தினருக்கும் வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா நான் தான் மதம் மதிப்போம்னு சொல்லிட்டேனே.
சார், உங்க கட்சியின் பேர் என்ன சார்?
எல்லாம் இறைவனே, கட்சியின் பேரே அதான்.
அதான் கட்சியின் பேரா? இப்போ அதனால எலெக்ஷன்ல நோக்கி இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
நிச்சயமா நிற்பேன்.
ஆ, சுயேட்சைங்களா?
சுயேட்சையா சுயேட்சையா இல்லை, ஏதாவது கட்சி தான் ஆரம்பிச்சிட்டேன், கட்சி சார்பாக நான் நிற்க போகிறேன்.
சார், உங்க கட்சியின் கொள்கை என்ன? முக்கியமான கொள்கை என்ன சொல்ல வரீங்க? அதை கேட்க
முக்கியமான கொள்கை இவ்வளோ நேரம் சொல்லியிருந்தானே இருந்தேன்.
சார், நீங்க சொன்னது ஓகே சார்.
ஆ
மக்களுக்கு அதனால இப்போ மகேசன் வந்து ஆன்மீகத்தை பத்தி சொல்ல வரீங்களா, இல்லை மக்கள் நன்மையை பத்தி சொல்ல வரீங்களா? கேட்கறேன்.
இல்லை, மக்கள் நன்மையா ஆன்மீகம்ன்றதாவே மக்கள் நல்லா இருக்கணும்னு தான் ஆன்மீகம். மக்கள் நல்லா இருக்க சாமியாரை பொறுத்த ஆன்மீகம் இல்லை. என் யூடியூப் சேனலில் பேசி வச்சுக்க, ஆன்மீகம்னா நல்லா வாழ்றது. ஆன்மீகம்னா எல்லாம் கோமணம் கட்டின்னு சாமியாராக போயிடுறது இல்லை. ஆன்மீகம்னா நல்லா வாழ்றது, நல்லா எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்த பேர் ஆன்மீகம்.
நிறைய பேர் கட்சியெல்லாம் தொடங்கிட்டு அரசியல்வாதிகளாம் வந்து நிறைய பேர் பண்றாங்க.
ஆ
மக்களுக்கு இது செய்யறோம் அதை செய்யறோம் சொல்றாங்க.
ஆமாம்
நீங்க வரைக்கும் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது திமுக சார்பு, காங்கிரஸ் சார்பு கட்சிகளும் இருக்குது.
ஆமாம் இருக்குது.
மக்களுக்காக நன்மை செய்ய நீங்க வந்து வித்தியாசமா வந்து ஒரு விஷயத்த சொல்றீங்க.
ஆ
இதனால மக்களுக்காக என்ன சொல்ல வரீங்க, அது மட்டும் ஒரு கருத்து சொல்லுங்க.
இல்லை, நானே சொல்கிறேன், இது நாள் வரைக்கும் மக்கள் வந்து மக்களை போய் கேளுங்க, மக்கள் நல்லா இருக்கிறாங்களா, சந்தோஷமாக இருக்கிறாங்களா, விளையாட்டுறோம் இல்லையா, இல்லை இதெல்லாம் நான் எல்லாரும் வந்து நிஜம் நான் திருப்தியாக இருக்கேன் சார், இப்போ இந்த இலவச கல்வி கொடுத்துட்டாங்க சார், எல்லாத்துக்கும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். அவங்க தானே மக்கள் தானே தேர்ந்தெடுக்கணும், மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க எல்லாரையும், மக்களை சொல்ல சொல்லுங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா கட்சியும் குறை சொல்கிறதுக்கு நான் வரல. எல்லா கட்சிக்கும் அவங்க தெரிஞ்சது செஞ்சுட்டாங்க. யார் செய்யலைன்றீங்க? அவங்க செய்யாமல் நாங்களாம் இப்போ உட்காந்து சுதந்திரமாக பேசிகிட்டு இருக்கோம். பத்திரிக்கையாளர் சுதந்திரமாக இருக்கிறாங்க, இப்போ சுதந்திரமாக தானே எங்களை வச்சுருக்காங்க. நிச்சயமா நான் என்ன சொல்கிறேன், ஆண்ட அத்தின் கட்சியும் நல்லா தான் வச்சுருந்துச்சு. அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க செஞ்சாங்க. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. நான் செய்ய எனக்கு தெரிஞ்சதை நான் செய்ய வந்திருக்கேன்.
இந்த இருபத்தி ஆறுல வர எலெக்ஷனுக்காக நீங்க முக்கிய கொள்கைகள் என்னென்ன சொல்ல வரீங்க? ஒரு வருஷம்
முக்கிய கொள்கைன்றது மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்னு சொல்லியிருக்கேன். மக்களுக்காக தான் செய்ய வந்திருக்கேன். என்னுடைய கொள்கையே என்னன்னா, மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். ஒரே ஒரு விஷயம் தான், மக்கள் நல்லா இருக்கணும், நலமோடும் வளமோடும் வாழணும். இதுக்கு என்ன தேவையோ அதை செய்வேன்.
இலவச கல்வி, இலவச ஒரு விஷயங்கள் தான் தராங்களா? அது மாதிரி நீங்க ஏதாவது சொல்லுங்க.
இப்போ பத்திரிகையாளர் யாரும், நீங்கள் தான் பத்திரிகையாளர், உங்களுக்கு என்ன செய்ய போறீங்க? நீங்கள் வேணா இப்படி கேள்வி கேட்டுக்கலாமா? இப்படி வச்சிடலாமா? பத்திரிகையாளருக்கு என்னென்ன தேவை, பத்திரிகையாளருக்கு என்னென்னலாம் விஷயம் பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் வச்சுருவேன், ஜென்ரல் நம்பர். அதில் வந்து வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு சொன்னீங்கன்னா அதில் செக் பண்ணிட்டு நான் என்ன இப்போதைக்கு பத்திரிகையாளருக்கு என்ன வேணும், ரெகனைஸ் பத்திரிகையாளர், அதாவது பத்திரிகையாளர்லேயே சில எல்லாம் நல்லா எல்லாரும் கெட்டவங்களாம் கிடையாது, சில பேர் இருக்காங்க, அது பரவாயில்ல இருக்கட்டும். ஆனால் பல பேர் வந்து இன்னும் கொஞ்சம் பத்திரிகை தொழிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. அவங்களாம் எப்படி முன்னேறி வர முடியும்? அப்போ நான் நம்ம வந்து கொள்கை, முதல் கொள்கை என்னன்னா குறைந்தபட்ச வருமானம் ஒன்று இருக்கணும் தானே. எல்லாருக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மினிமம் கொடுப்பேன். பத்திரிகையாளர் யாராக இருந்தாலும் பதிவு செஞ்சு மாதந்தோறும் பத்திரிகையை வந்து பதிவு செஞ்சுட்டாங்கன்னா பதிவு செய்யணும் ஃபஸ்ட்டு.
மாதம் மாதந்தோறும்
ஏன்னா அவங்க ரூல்ஸில் வரணும் தானே. எல்லாரும் நான் பத்திரிகையாளர் இருபத்தஞ்சாயிரம் கொடுனா கொடுக்க முடியாதுல்ல. நிஜமாலும் பத்திரிகையாளராக இருந்தால் அதுக்கு ரூல்ஸ் வச்சுருப்போம். அந்த ரூல்ஸ் படி அவங்க சரியாக இருந்து அந்த நம்பரை வாங்கிட்டாங்கன்னா மாதம் ஆனால் இருபத்தஞ்சாயிரம் ரூபா கவர்மெண்ட்டே கொடுத்துருவாங்க அவங்களுக்கு.
கவர்மெண்ட்டே கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் சாமிக்காக தானே செய்கிறோம் சார், அப்படி எது எப்படி சார் நான் சாமி அப்படின்னா உனக்குள்ளேயே இருக்குது, உனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். அதனால தான் இறங்கி வந்திருக்கேன். நான் நார்மல் குடும்பத்துலேருந்து பிறந்து வந்தவன் தான். ஏன் வந்து பண்ணக்கூடாது? நல்லது தானே பண்ண வந்தோம், பண்ணிட்டு போகிறோம், நம்மளால் முடிஞ்சது செய்வோம் தானே. நான் யாரையும் குறை சொல்ல வரல. கேப்டன் சார் செஞ்சார், இன்னுக்கும் இன்றைக்கி சாப்பாடு போட்டுருக்காரு தேமுதிக, தெய்வம் தானே, கும்பிடணும் தானே, சாப்பாடு போட்டுன்னு தானே இருக்கிறாங்க கோயம்பேட்டில். அவரால் முடிஞ்சது செஞ்சார், உடம்பு முடியல, பாவம் இறந்துட்டாரு, என்ன பண்ண முடியும்?
நீங்க மத சார்பற்ற அரசியல் பண்ண போறீங்களா?
ஆமாம், அதான் எழுதி ஒட்டியிருக்கேனே, மதமே இல்லை எனக்குன்றேன். மதம் மதிப்போம்னா எல்லா மதமும் சரிதானே, எந்த மதம் சரியில்லைன்னு நான் சொல்ல வரேன். இங்கே தான் எல்லாமே காமிச்சிட்டேனே. குரான் கொடுப்பேன், பகவத்கீதை கொடுப்பேன், பைபிள் கொடுப்பேன், புத்தர் கொடுப்பேன், சாய்பாபா கொடுப்பேன். எனக்கு தெரிஞ்ச அத்தனை நல்ல மனிதர்களும் அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் கும்பிடுவேன். ஓகே, இந்து மதத்தில் இருக்க எல்லாம் சூப்பராக சொல்லியிருக்கு. கிறிஸ்துவ மதத்தில் என்ன சொல்லி, நபிகளா என்ன சொல்லலான்னு கேட்குறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு மசூதியும் நல்லா தானே சொல்லி கொடுத்துருக்கு. சாப்பிட்றது எல்லாரும் இலவசமாக போடுங்கன்னு தானே சொன்னார். அதில் என்ன தப்பு இருக்குது? அவர் அதனால் நான் அவரை மதிக்கிறேன். ஒன்று, ஒரு வேளை நான் வந்து உயர் அது உயர் பதவிக்கு வந்துட்டேன் அப்படின்னா எல்லாருக்கும் மெக்கா மதினா ஃப்ரீயாக இங்கேருந்து போகிறதுக்கு உதவி பண்ணுவேன். இப்போயே உதவி பண்ணுவேன். ஆனால் உயர் பதவிக்கு வந்துட்டேன்னா நிச்சயமாக உதவி உண்டு எல்லாருக்கும் ஃப்ரீயாகவே. ஏழை மக்கள் யாரும் அதுக்கு ரூல்ஸ் உண்டு. எல்லாரும் நான் வந்து ஏழை எண்ணக்கூடாது. நிஜமாலுமே ஏழையாக இருந்தால் அவங்களுக்கு இலவசமாகவே அனுப்ப முடியும். அடுத்தது,
இப்போ உங்களுடைய ஆன்மீக பயணம் வந்து எப்படி வந்து தொடங்கி, நீங்க அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க?
நான் திருவண்ணாமலையில், என்னுடைய சொந்த ஊர் திருவண்ணாமலை. நான் இப்போ பிறந்தது விழுப்புரம். ஆனால் முப்பது நாளில் திருவண்ணாமலைக்கு போயாச்சு. திருவண்ணாமலை தான் படித்தது, எல்லாம் வளர்ந்தது எல்லாம். அப்போ திருவண்ணாமலைன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக சித்தர்கள் அது இது இருக்காங்க. நம்ம அப்படியே கிறிஸ்டியன் ஸ்கூலில் படித்ததால் பைபிளும் நான் கற்றுக்கினேன். ஸோ ஒரு ஸ்டேஜில் எனக்கு பைபிள் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஓகே, மதம் இந்துவும் நம்ம பிறப்பால் இந்துவாக இருந்தாலும் நான் படிக்கிறது எல்லாம் கிறிஸ்டியன் ஸ்கூல்ன்றதால பைபிள் நான் ஃபுல்லாக, ஏன்னா மினிமம் அரை மணி நேரம் சொல்லிக் கொடுப்பாங்க, ப்ரேயர் உண்டு கம்பல்சரி அந்த ஸ்கூலில். டேனிஷ் மிஷன் ஒரு ஸ்கூலில் தான் படித்தேன். அதனால் இப்போ அப்படி படிக்கும் போது என்ன ஆச்சு, அப்படி ப கற்றுக்கினே வந்தேன். அப்போ பைபிளில் நிறைய விஷயம் நல்லது சொல்லி கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஏன்னா நம்ம கோயிலில் போகும்போது குருக்கள் எல்லாம் விபூதி கொடுத்தாங்களே கண்டி சொல்லிக் கொடுக்கல, அங்கே தான் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நான் அதை பற்றி ஆர்என்டி பண்ணி பைபிள்லாம் எடுத்து புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு இதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜில் நான் பேப்டிசம் எடுத்தேன். பேப்டிசம்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு, அது எடுத்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அது ரெண்டாயிரத்தி நாலுன்னு நினைக்கிறேன், அதில் அது கிருஷ்ணகிரியில். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் அதுக்கப்புறம் கற்றுக்கும் போது இன்னும் அதுலேயே அது வந்து தெளிவு வரல. அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் குரான் படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் தான் மதத்தெல்லாம் கடந்து நிச்சயமாகவே எல்லாத்துலேயும் ஒன்று தான் சொல்லுதுன்னு கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தெளிவு பிறந்துச்சு. அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த வீடு கட்டும் போது கீழே வந்து இதுமாரி ஞானதியான மையம், அண்ணன் தான் பேர் வச்சார். அவர் தான் பேர் வச்சு ஆரம்பித்து வச்சாங்க. அது ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து நான் மூணு வருஷமாக இலவசமாக தான் எல்லாருக்கும் பண்ணுறேன்.
அதனால் இலவசமாக முடிஞ்சால் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை பத்து ரூபா நூறுரூவா உங்களால் முடிஞ்சது உண்டியில் போடணும்னு உண்டியல் வச்சுருக்கேன். உள்ள உண்டியல் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா யாரோ வந்தாங்க பயன்படுறாங்க உண்டியில் போடுவாங்க, அவங்க ஏன் வேணாம்னு சொல்லுவாங்க. நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கே இண்டஸ்ட்ரீஸ்னு பாடி சிவன் கோயில் எதிர்க்க பதினஞ்சு வருஷம் அது பண்ணேன். சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ அது ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணது ஒசூர், அப்புறம் பெங்களூரு, அப்புறம் சிங்கப்பூர், அதுக்கப்புறம் கம்பெனி ஆரம்பித்தேன். கம்பெனி ஆரம்பித்து பதினஞ்சு வருஷம் நடத்தினேன். ஸோ பதினஞ்சு வருஷம் கழித்து இது இந்த விஷயம் ரொம்ப வேலை இருக்குல்ல, எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க, இந்த வேலையை யார் பண்ணுறாங்க, அப்போ இந்த வேலை கொஞ்சம் முக்கியமாச்சுன்னு சொல்லிட்டு அந்த வேலையை கொஞ்சம் கம்மி பண்ணி இந்த வேலையை கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டேன். வேறு எதுவும் இல்லை.
உங்களுடைய முயற்சி உங்க குடும்பத்திலிருந்து என்ன மாதிரியான?
ரொம்ப சப்போர்ட். என் மனைவி இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களும் சப்போர்ட் தானே. சப்போர்ட் இல்லாமல் எனக்கு எப்படி பண்ண முடியும்?
மேலும் உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு
நிறைய பேர் உறுப்பினர் ஆவாங்க. இப்போ இப்போ இருக்கிறவங்க இவ்வளோ தான் நினச்சிக்காதீங்க, இன்னும் நிறைய பேர் ஆவாங்க, நிச்சயமாக ஆவாங்க. ஏன்னா நான் இன்னும் வெளியே தெரியலல்ல, இப்போ வெளியே தெரிஞ்சிருவேன். ஏன்னா பத்திரிகையாளர் உதவி செய்யும் போது வெளியே தெரிஞ்சிருவேன். நான் இப்போ சொல்கிறது அத்தனையும் நிச்சயமாக உயர் பதவி வரும்போது நடக்கும். எப்படி அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குற தகுதி எனக்கு வரும்போது, நான் அந்த லெவலில் வரும்போது நிச்சயமாக தருவேன். இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறேன்னா ஐம்பதாயிரம் கொடுக்குறேன்னா அன்றைக்கி முடிவு பண்ணிப்பேன்.
இப்ப நடிகர் வந்து ரஜினிகாந்த் வந்து ஆன்மீக அரசியலை முன்னெடுக்க போறதா சொல்லி அவர் வந்து இது வந்தாரு. அப்புறம் கடைசியில அரசியலே வேணாம்
அது அவருடைய கருத்து, அவருடைய சூழ்நிலை, அவருடைய கருத்து.
வந்து அப்படி இருக்கக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய நிலையில நீங்க வந்து ரஜினிகாந்தை வந்து திரும்பவும் அரசியலுக்கு, அதாவது உங்களுடைய வழியில அரசியலுக்கு அழைப்பு,
அவர் இப்படின்னாரு, நான் இப்படின்றேன், இப்படி தானே அது.
உங்களுடைய சின்ன இதுதானா?
இதுதான் சின்னம்.
அது நீங்க பதிவு பண்ணி
நான் டெல்லியில் பதிவு பண்ணுவேன். இப்போ உடனே ஆரம்பித்த உடனே பதிவு, அதுக்கான வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நிச்சயமாக பதிவு பண்ணிவிடுவேன். அவங்க
சரி சார். இப்ப விஜய் கூட காம்படிஷன் பண்ணதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதுல நீங்க ஒரு போட்டியில
நான் யாருக்கும் போட்டியாளராக இல்லை. எனக்கு போட்டி போடுறதெல்லாம் பிடிக்காது. என் வழியை நான் செஞ்சுன்னு போயிடுவேன். நான் ஏன் அவருக்கு போட்டி போடணும்? என் எனக்குன்னு ஒரு தகுதி இருக்குல்ல, அந்த தகுதி செஞ்சு போகிறேன். நான் பத்து பேர் தான் சோறு போட முடியும்னா அது பேர் போட்டு போகிறேன். அதில் போய் நான் போட்டி போடுறது அவர் கூட அவரு இஷ்டம், அது அவர் ஏதோ பண்ணின்னு போகிறாரு. அவரை நான் பேச வேண்டியது நான் என்ன இருக்கு?
உங்களுடைய கொடியை வந்து மஞ்சள் கலர்ல வந்து வடிவமைச்சு
இது இது வந்து ஆன்மீக கொடி, இதுதான் க கட்சி கொடி. கட்சி கொடி பின்னாடி இருக்குது, ஆன்மீக கொடி அது.
கூட்டணி சார் வாய்ப்பு.
கூட்டணி கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய கொள்கைக்கு யாரும் ஒத்து வந்தாங்கன்னா பரவாயில்ல, ஆனால் என்ன தலைமையை ஏற்றுக்க மாட்டாங்க. நான் தான் தலைமை இல்லை, வாய்ப்பே கிடையாது. தனித்து தான் போட்டிவிடுவேன்.
தனி.
வழி தனி வழி. ஏன்னா எல்லாருமே தனித்துவமானவங்க. நீங்கள் கூட தனித்துவமானவங்க தான். உங்களுக்கு புரியல, எனக்கு புரிஞ்சிச்சு. எப்படி சொல்கிறீங்க? எட்நூறு கோடி பேரில் உங்கள் கையில் இருக்க ஃபிங்கர் பிரிண்ட் மாரி யாருக்குமே இல்லை. நீங்கள் தனித்துவமானா இல்லையா? உங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருடைய ஃபிங்கர் பிரிண்ட் மாரி உங்களுக்கு கிடையாது. ஆனால் ஜெராக்ஸ் கடவுள் எடுக்கவே இல்லை. நீங்கள் தான் தனித்துவமான ஆள். ஜெராக்ஸ் செத்தாரு, கடவுள் உன்ன மாதிரியே செஞ்சிருக்காரு, உன்ன மாதிரி வேறு யார்கிட்டையும் செய்யவே இல்லை. ஏன்னா உனக்கு தனித்திறமை வச்சு தான் படிச்சாரு. தனித்திறமை எப்படி இருக்குதுன்னு உனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சிச்சு. உனக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குது. என்கிட்ட வந்து கற்றுக்கினீங்கன்னா ஒரு ரூபா ஃபீஸு கொடுத்துட்டு கற்றுக்கினீங்கன்னா, சார் ஃபீஸுன்றீங்க, குரு தட்சணை வேணும் தானே, ஒரு ரூபா கொடுக்கலாம்ல, முடியும் தானே, அந்த உண்டியில் போட்டு என்கிட்ட கற்றுக்கலாம். உங்களுக்கு தனித்திறமை என்னவோ என்கிட்ட கற்றுக்கினீங்கன்னா வெளியே வந்துடும். தனித்திறமையோடு தான் எல்லாமே வந்திருக்கீங்க. ஏன் அப்படின்னா கடவுள் வந்து ஒரே மாதிரி எல்லாம் படைக்கவே இல்லை. இங்கே உலகத்தில் எட்நூறு கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. எல்லா ஏன் தனித்தனியாக செதுக்கியிருக்காரு, ஒரே செஞ்சிருக்காரு. அப்போ செஞ்சிருக்காரு தானே. அப்புறம் அப்போ தனித்திறமையை வச்சு தானே படிச்சிருக்காரு உங்களை. ஏன் எல்லாம் இதுமாரி என்ன என்ன எனக்கு தனித்திறமையே இல்லை, நான் முப்பதாயிரம் தான் சம்பாதிப்பேன், நாற்பதாயிரம். உன் தனித்திறமை என்ன? வெளியே வா, கற்றுக்கணும் தானே. கற்றுக்கினா தான் நான் வெளியே வர முடியும். நான் எனக்கு புரிஞ்சிச்சு, நான் அனுபவிச்சிட்டேன், அதனால நான் கற்றுக்கினேன். எப்படி சார் கற்றுக்கினீங்க? அது ஆன்மீக தேடல். அது தேடும் போது கற்றுக்கினா, அதனால தான் இப்போ உட்காந்து உங்ககிட்ட பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
அரசியல் என்றாலே வந்து சாக்கடை அப்படின்னு சொல்லி
நான் வேணால் சாக்கடை அள்ளுறேன், கீழே இறங்கி என்ன பிரச்சனை? நான் வந்து காவா அள்ளுறவன் தான், காவா இறங்கி அள்ளுறேன், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். என் வீட்டு காவா அடிச்சு என்ன பண்ணலாம்? நான் தான் அள்ளணும். இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன், அதுக்கப்புறம் எப்படி அள்ளணுமோ அடி அள்ளுவேன்.
இப்போ முக்கியமான தேர்தல் அறிக்கையா நீங்க சாக்கடை பத்தி சொல்ல வரீங்களா?
ஆமாம், நானே சாக்கடை அள்ளுற ஆள் தான். நான் வந்து காவா அள்ளுற ஆள், எழுதிக்கோங்க.
சரி,
நான் காவா ஆள்றேன் சார். நீங்கள் தான் சொன்னீங்க அரசியல் சாக்கடைன்னு, நான் சொல்லலை. அரசியல் தூய்மையானது, ஆனால் தூய்மையான கருவி மக்களுக்கு தேவை செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டது. பெரியவர்களால் உருவாக்கப்பட்ட அரசியலில் தேவையில்லாத சில பேர்கிட்ட மாட்டி, எல்லார்கிட்டையும் இல்லை, சில பேர் மட்டும்தான். அது பரவாயில்ல, இருக்கட்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அதிக அளவிலான வாக்காளர்கள் வந்து இளம் வயது வாக்காளர்கள் தான்.
ஆமாம்,
அவங்களுக்கு நீங்க என்ன
அப்படியா? எனக்கு தெரியல. நான் இப்போ இப்போ தான் போயிட்டு தேர்தல் ஆணையத்துலேருந்து எல்லா லிஸ்ட்டும் வாங்கினா தான் தெரியும் எனக்கு. ஏன்னா நான் கட்சி பதிவு பண்ணால் தான் அங்கே போக முடியும். கட்சியை பதிவு பண்ணிட்டு அங்கே போனோன்னா நான் டோட்டல் லிஸ்ட்டும் வாங்குவேன். அப்படி லிஸ்ட்டும் வாங்க சரி, இளம் வயது
முதல் தலைமுறை வாக்காளர்களே வந்து ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம்
சரி இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்குறீங்க. நான் என்ன சொல்ல வரீங்கன்ட்டு சரியான ஆளை தேர்ந்தெடுங்க, இல்லைன்னா மறுபடியும் அவஸ்தைப்படுவீங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். சரியான ஆளை தேர்ந்தெடுங்க, இல்லைன்னா அவஸ்தைப்படுவீங்க. யோசிச்சு பாருங்க, என்ன சார் யார் சரியான ஆள்?
பேருக்கெல்லாம் வந்து அவஸ்தைப்படுவாங்க.
நீங்கள் தான் போய் எல்லாரையும் கேட்கணும், அவஸ்தைப்படுறீங்களா இல்லைங்களா சொல்லுங்கள்.
வந்து மறுபடியும் வந்து அவஸ்தை.
நீங்கள் தான் கேட்கணும். நான் இல்லை, நான் எப்படி சொல்ல முடியும் அவஸ்தைப்படுறேன்? நான் நல்லா. ஆமாம்,
நீங்க எல்லா அரசியலும் வந்து உங்களுக்கு தெரிய வருது, அதனால உங்களுக்குள்ள அந்த கருத்தை கேட்கிறோம். நீங்க என்ன சொல்ல வரீங்க?
யார்
எல்லாரும் மாதிரி எல்லா அரசியல் மாதிரியும் நீங்க வித்தியாசமா இல்லை.
இல்லை? இப்போ நான் சொல்லுவேன், இங்கே இருக்கிற ஆட்சி நல்ல ஆட்சி, ஏன்னா நான் நல்லா இருக்கிறேன், ஆனால் நல்ல ஆட்சி என்னை பொறுத்த வரைக்கும். இது இன்னொருத்தவங்களை போய் கேட்டால் அவங்க ஏதோ சொல்லுவாங்க, அதுக்கு நான் எப்படி சொல்ல முடியும் பதில்?
நீங்க தானே சார் எலெக்ஷன்
நான் சொல்லிட்டேன், இப்போ நான் சொல்லிட்டேன், இந்த ஆட்சி நல்ல ஆட்சி, நான் நல்லா இருக்கிறேன், ஏன்னா நல்லா வச்சிருக்குது, அப்போ போதும்ல. ஆனால் யாருக்கு அந்த அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
நீங்க சப்போர்ட் பண்றீங்களா இந்த அரசியல்?
நான் வந்து வந்திருக்கலாம், நான் தனியாக என்னுடைய விஷயத்த செய்கிறேன், அவ்வளோதான். வேற
நல்லது.
ஆனா வந்து அரசியல்வாதிகள் என்றாலே ஊழல் அப்படிங்கிற வந்து ஒரு இது வந்து பொதுவாக இதை வந்து நீங்க எப்படி வந்து அதை வந்து
ஏன் அதுமாரி ஏன் அதுமாரி இல்லை இருக்கு எனக்கு முதல்ல ஏன் அதுமாரி அவங்க பேர் பேர் வந்துச்சு? அதுமாரி அரசியல்வாதினா ஊழல்வாதி ஏன் வந்துச்சு?
நேர்மை இல்லாதது.
அப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க நேர்மை இல்லை, நான் சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்க, பத்திரிகை நீங்கள் தான் சொல்கிறீங்க நேர்மை இல்லாதவர்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேள்வி தொடர்கிறேன்.
வந்து அஹ், பேசுறாங்கன்னா அந்த பேச்சு
இப்போ இப்போ அரசியல் இல்லை இல்லை அவர் சொன்னது, அவர் சொன்னார் அரசியல்னா அவங்க ஊழல்வாதிகள் அப்படின்றாரு, அவர் தான் சொன்னார். இல்லை மாற்றி சொல்லிடலாமா? நீங்கள் மாற்றி நான் சொல்லுங்கள்.
இல்ல இல்ல, நீங்க தான் சார் சொல்லியிருக்காங்க.
அப்போ உண்மை தானே? அப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க உண்மைன்னு, நான் சொல்ல.
அதன் அடிப்படையில நீங்க என்ன சொல்ல வரீங்க? உங்க கருத்து நாங்க கேட்கிறோம்.
அவர் ஊழல்வாதிகளா எல்லாருமே?
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் சொல்கிறது என்னன்னா, அவங்களுக்கு என்ன தெரிஞ்சோ அதை செஞ்சாங்க, அவங்க என்ன கற்றுனாலும் அதை செஞ்சாங்க, அவங்க என்ன அவஸ்தைப்பட்டாங்களோ அதை செஞ்சாங்க, அவ்வளோதான்.
நீங்க வர வரப்போற அரசியலை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க? லாஸ்ட் இனிமேட்டு வரப்போற இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல மக்களுக்காகவும் ஆஹ், நீங்க சொன்ன பாருங்க மகேசன் தொண்டுன்ற ஒரு விஷயத்துக்காக நீங்க என்ன சொல்ல போறீங்க, என்ன சொல்ல வரீங்க?
எந்த எந்த அரசியல் நான் என்ன, ஆமாம் ம் நான் என்ன சொல்ல போகிறேன், நல்லபடியாக எல்லாரையும் தேர்ந்தெடுங்க, நிச்சயமாக வாழ்க்கை நல்லா இருக்கும், நல்லவங்கள தேர்ந்தெடுங்க, இவ்வளோ தான் நான் சொல்ல முடியும் என்னால். அவங்க தானே தேர்ந்தெடுக்கிற உரிமை, அவங்களே தான் ஓட்டு உரிமை இருக்குது.
இல்ல, அவன் வந்து நல்லவர்களை தேர்ந்தெடுன்னு சொல்ற வந்து சொன்ன நீங்க ஆஹ் நல்லவராகிய என்ன தேர்ந்தெடுங்க நீங்க சொல்றீங்க.
ஆ நான் அவங்க ஒருத்தவங்க கெட்டவன் சொல்லுவான், ஒருத்தவங்க நல்லவன் இல்லைன்னு சொல்லுவான், அது அவங்கவுங்க பிரச்சனை தானே.
இல்ல, அவன் வந்து உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நீங்க
இல்லை அவங்க நான் வல்லவன் நல்லவன் சொல்லிட்டு அவங்களாம் முடிவு பண்ணணும். அவங்க முடிவு பண்ணிக்கிட்டு யார் நல்லவங்க வல்லவன்ட்டு. நான் ஒன்றும் நல்லவன் சொல்ல மாட்டேன். ஏன்பா அதுமாதிரி சொன்னால் அது அவங்க தானே முடிவு பண்ணணும்.
அப்புறம் இந்த சமூகத்துல பொதுவாகவே வந்து சாமியார்கள் வந்து ஆன்மீக வழியில போறவங்க எல்லாருமே வந்து என்னன்னா தனியா ஒரு வந்து மடத்தை கட்டிக்கிடுவாங்க, தனியா சொத்துக்களை சேர்த்துக்கிடுவாங்க, வந்து ஒரு இதா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நீங்க அது டிஃப்ரெண்டா வந்து நீங்க அரசியலுக்கு வரீங்க. நார்மலா இருக்கக்கூடிய வந்து சாமியார்களுக்கே வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. நீங்க அரசியலுக்கு வந்தா இன்னும் ஏதாவது வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி நீங்க
ம் முதல்ல ஒவ்வொரு கொஸ்டினுக்கா பதில் சொல்லிடலாமா? ஃபஸ்ட்டு வந்து சாமியார்லாம் என்ன பண்ணுவாருங்க, அரசியலுக்கு வர மாட்டாங்க, போய் எல்லாத்தையும் இடம் வாங்கி சேர்த்து சொத்து சேர்த்துட்டு நிம்மதியாக செட்டில் ஆகிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு அப்படின்றீங்க. கரெக்டாக தானே? அப்படி தானே சொல்ல வரீங்க?
சாமியார் கூட
நீங்கள் இப்போ இருக்கிற சாமியார் பற்றி பேசுகிறீங்க. நான் பழமையான சா அறுபத்தி மூணு நாயன்மார்கள்னு சொல்லிட்டு இந்து மதத்தில் இருக்குது, போய் பாருங்கள். அதில் ஒவ்வொருத்தவங்களும் போய் பெரிய பெரிய கோயில் கட்டியிருக்காங்க. யாருக்கிட்டனா ராஜா கிட்ட போய் பேசி அவங்க வந்து சொல்கிறதெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சு பெரிய கோயில்லாம் அப்படி தான் உருவாகிருக்குது. அவங்களுடைய சமாதியெல்லாம் கோயிலுக்குள்ளே இருக்குது, அது லிங்கமாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கோயில் சுற்றி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டு ஏன்னா அந்த முன்னாடி இருந்தவங்க அவங்க சரியாக இருந்தாங்க, அவங்க இதெல்லாம் மக்களுக்காக செஞ்சாங்க. கோயிலுக்குள்ளே என்ன இருக்குது, எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், வரவங்களுக்கெல்லாம் நான் ஆன்மீகம் கற்றுக் கொடுக்கணும். ஒரு குரு உட்காந்துருந்தாங்க, அது பேர் திருமடப்பள்ளி. எப்படி திருமடப்பள்ளி? திரு என்பது உயிரோடுது, மடம் என்ன யார் வேணா வரலாம், பள்ளி என்பா சொல்லிக் கொடுக்கணும். திருமடப்பள்ளி இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு? திருமடப்பள்ளியில என்ன நடக்குது? கோயில் போயிருக்கீங்களா? சாப்பாடு நடக்குது, அங்கே சொல்லிக் கொடுக்கல, சாப்பாடு நடந்துட்டு இருக்கு. மடப்பள்ளியில் சாப்பாடு செஞ்சு போட்டுட்டு இருக்காங்க. திருமடப்பள்ளி அப்படின்னா திரு என்பது உயிரோடுது, மடம் என்ன யார் வேணா, பள்ளி நான் சொல்லிக் கொடுக்குறோம். என் தாத்தா மூப்பாட்டெல்லாம் வருங்கால சந்ததிகள் நல்லா இருக்கணுன்றதுக்கு அவ்வளோ பெரிய கோயில் கட்டி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. அது இல்லாமல் கலைகள் எல்லாம் வளர்த்தாங்க அந்த இடத்துல. கரெக்டு தானே? இந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. இன்னும் இஷ்டம், உங்களுடைய இஷ்டம், என்னென்ன பண்ணணுமோ அது கேள்வி கேட்கணும். அடுத்த கொஸ்டின், அந்த கொஸ்டின் தொடர்ச்சி என்ன சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும். தொடர்ச்சி என்ன? இதுமாதிரி சாமியார்லாம் இப்போ இருக்க சாமியார்லாம் காசை பண்ணிட்டு அங்கே மடத்துக்கு போயிடுறாங்க.
அதான் வந்து
நீங்கள் ஏன் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறீங்க?
சுகபோகங்களோட இருக்கிறாங்க வந்து அப்படிப்பட்டவங்க
நீங்கள் ஏன் டிஃப்ரெண்ட்டாக போகிறீங்க? உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்துருவாங்களா?
இல்ல, அப்படிப்பட்டவங்களுக்கு
நெருக்கடியில
ஆ அப்படி இருக்கவங்களுக்கே நெருக்கடி வந்துச்சு. ஆ உங்களுக்கு ஏன் நெருக்கடி இருக்காது அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? எந்த நெருக்கடி வந்தாலும் நான் இதை விட்டு போகிற போகிற மாரி இல்லை, என்ன வேணா ஆகட்டும். ஏன் அப்படின்னா மக்களுக்காக செய்கிறேன், மக்களே முடிவு பண்ணிட்டோம். நெருக்கடி வந்தால் வரட்டும், வந்தால் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சட்டத்தின்படி செய்வேன். சட்டம் என்ன சொல்லுது? அண்ணல் அம்பேத்கர் எழுதின சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி நடந்துப்பேன். ஏன் அப்படின்னா அண்ணல் அம்பேத்கருக்கும் இதே மேடையில் உட்காந்து சொல்லியிருக்கேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஒருவேளை நான் உயர் பதவிக்கு வந்தால் அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை எல்லா மொழியிலும் உலகத்தில் இருக்க அத்தனை மொழியிலும் மொழிபெயர்ப்பேன்னு சொல்லியிருக்கேன், மொழிபெயர்ப்பேன் சொல்லியிருக்கேன். ஏன்னா அண்ணல் அம்பேத்கர் மாரி யார் சொல்லுவாங்க? எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை. அண்ணல் அம்பேத்கரே புத்தரை தான் கடைசியில் ஏற்றுக்கினாரு. அப்போ புத்தர் என்ன சொன்னார்? ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொன்னார். ஆசைன்னு ஆசைன்னா என்ன, தேவைன்னா என்னன்னு தெரியணும் தானே, கரெக்டாண்ணா? எது ஆசை எது தேவை, அதான் பிரச்சனை. உங்களுக்கு ஆசைனா என்ன தேவைன்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, பிரச்சனை அங்கே தான்.
எப்படி அரசியல் இயக்கத்தை வந்து தொடங்கிட்டீங்க, இப்போ வந்து உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு?
நகர்வுகள் என்ன, மா மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்ட பேசணும், புரிய வைக்கணும். அதேமாதிரி எலெக்ஷன் நிற்கும் போது மக்கள் எனக்கு ஓட்டு போடுறாங்கன்னா நான் ஜெயிக்க போகிறேன், அவ்வளோதான்.